ஹாய், நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிற உண்மையான எனது நண்பர்களுக்கு காலை வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் வந்து நம்ம கல்லூரி பருவத்திலேயே ஆரம்பிச்சிடுது. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் என்ன செய்யறான்னா, அவனுக்கு இந்த சீட்டு கிடைக்கலன்னா அதுக்கான டொனேஷனோ இல்லை லஞ்சமோ கொடுத்து தான் அந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறான். ஸோ அவன் முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணுறான், இது எல்லாத்தையும் அவங்க கணக்கு வச்சுக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து வழியே வர்றவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கும்போது அவன் என்ன நினைப்பான்னா, நம்ம அங்கே கட்டின காசெல்லாம் எடுக்கணும்னு நினைப்பான். ஸோ ஆனால் இங்கே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது போக அந்த ரோட்டுக்கு போடுற கமிஷனையும் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையாக காசை கொடுத்து கடைசி அந்த இன்ஜினியர் வரும்போது அந்த இன்ஜினியர் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நமக்கான காசை நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு மிச்சத்துக்கு ரோடு போடுறாங்க. ஸோ நீங்கள் அந்த ஊழல் கண்டுபிடிக்கணும் இந்த ஊழல் கண்டுபிடிக்க தேவையே கிடையாதுங்க. நம்ம ரோடை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அதில் ஊழல் இருக்கா இல்லையான்றது. எங்கேயாவது ரோடு ஒழுங்காக இருக்கா? போட்ட மூணாவது நாள் நாலாவது நாளில் ரோடு ஒன்றுமே இருக்காது. ஸோ அப்போ இதுலேருந்தே ஊழல் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு நீங்கள் போய் ஊழலை கண்டுபிடிச்சோம் அதை கண்டுபிடிச்சு சொல்லணும். ரோடை பார்த்தாலே தெரியுது, ரோடு வந்து அதுலேயே எவ்வளோ ஊழல் இருக்குன்னு தெரிஞ்சிருது. சரிங்களா? ஒரு மலைக்கு கூட தாங்க மாட்டேங்குது ரோடு, அவ்வளோ பள்ளம் இடம் இருக்குது. ஸோ ஊழல் நீங்கள் போய் நேரடியாக பார்க்குற மக்கள் கண்ணு முன்னாடியே ஊழல் தெரியுது. நம்ம மக்கள் அதெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. எல்லாம் ரேஸில் போகிற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. விரட்டி ஒருத்தரை ஒருத்தரை கிராஸ் பண்ணி அவன் விழுந்துருவானா விழுக மாட்டான்லாம் கிடையாது, தட்டி விட்டு போயிட்டே இரு. அப்படி தானே உங்களையும் பண்ணுவாங்க அரசியல்வாதிகள். ஸோ நீங்கள் ஒழுங்காக இல்லைங்கும் போது அவங்க மட்டும் ஒழுங்காக இருப்பாங்களா என்ன?